அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Summer special ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியான ட்ரிங்க் ஒன்று எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது பாதாம் சர்பத். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். அதோட ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. இதை செஞ்சு வச்சுட்டு நம்ம 1 மந்த் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு எப்போ வேணும்னாலும் நம்ம இதில் கூலிங்கான வாட்டர் ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் எப்போ நாங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல ஒரு 100 கிராம் பாதாமை தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு நம்ம வந்து ஸ்கின் ரிமூவ் பண்ண போகிறோம். அதனால் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். சுத்தமாக தண்ணியை வந்து நல்லா 2 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியில் போட்டு ஊற வைங்க. இந்த மாதிரி இப்போ தோல் உரித்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே எல்லாத்தையும் தோலை வந்து உரித்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதில் தண்ணியை ஊற்றி நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பாதாம் சர்பத் குடிக்கும்போது லைட்டாக சின்ன சின்ன பாதாம் வந்து பல்லில் பட்டு அதை கடித்து சாப்பிட்றது பிடிக்கும்னா நீங்கள் ஒன்றும் பாதியாக அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபுல்லாகவே ட்ரிங்க் மாதிரி குடிக்கிறது பிடிக்கும்னா ஃபுல்லாக ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு ஸ்டீல் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் 500 மில்லி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடான உடனே 500 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். 100 கிராம் பாதாமுக்கு 500 கிராம் சர்க்கரை, 1/2 லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இதை வந்து சர்க்கரையெல்லாம் நல்லா கரையிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பாதாம் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி கரெக்டாக 5 நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் இதை கொதிக்க வைக்கலாம். இது கொஞ்சம் திக்காகணும், அது வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், ரொம்ப தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக திக்காகணும். 5 நிமிஷம் கொதிக்க வச்சா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து 1/2 லிட்டர் தண்ணி தான் சேர்த்துருக்கோம். இது வந்து 5 நிமிஷம் கொதிச்சாலுமே நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சு அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வரைக்கும் கொதிச்சு நமக்கு 1/2 லிட்டர் இது வந்துடும். இப்போ 5 நிமிஷம் ஆன பிறகு கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் வாசனைக்காக. இப்போ பாருங்கள், இது லைட்டாக திக்காக இருக்குது.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஸ்லோவான ஃப்ளேமில் வைக்கலாம். 2 நிமிஷம் கழித்து இது ரெடி ஆயிரும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் சர்க்கரை கரைஞ்ச பிறகு பாதாம் பேஸ்ட்டு சேர்த்துருந்தோம். அதுக்கு பிறகு நம்ம வந்து அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 7 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா சில்லுன்னு ஆகட்டும். பாருங்கள், இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு சுத்தமான காஞ்ச பாட்டில்லையோ இல்லை ஹேர் கண்டெய்னர் டப்பாவிலையோ ஊற்றி நல்லா டைட்டாக மூடி போட்டு 1 மந்த் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே வச்சா 2 வீக்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன். எனக்கு கரெக்டாக 1/2 லிட்டர் வந்திருக்கு. இதை நல்லா ஒரு மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாதாம் சர்பத் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நமக்கு இதுக்கு பால் தேவைப்படாது. பால் சேர்த்து செஞ்சிங்கன்னா அது வந்து பாதாம் மில்க் மாதிரி ஆகிடும். நம்ம சர்பத் செய்கிறதுனால ஒரு கிளாஸில் கொஞ்சம் ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். அதில் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாதாம் சர்பத் சேர்த்துக்கலாம். நான் வந்து இங்கே ஒரு 3 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சில்லுன்னு இருக்க ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து கூலிங் கம்மியாக வேணும்னா நீங்கள் நார்மல் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஐஸ் கட்டி கூட சேர்த்துருக்கோம், அதனால் கூலிங் இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து பாதாம் சர்பத் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் ஆட் பண்ணியிருக்கோமோ அதே அளவில் செஞ்சோம்னா இதே 1 மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி குடிக்கலாம். எப்போ நமக்கு தோணுதோ அப்போ ஐஸ் வாட்டரில் இந்த சர்பத் சேர்த்து மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, அதோட டேஸ்டியானது, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இதோட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நமக்கு கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பாதாம் சர்பத் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.